அமுக்குவா?
ஆ
அமுக்கிட்டேன் வா. இன்னும் கொஞ்சம் வெளி பக்கமாக வந்து பேசுடா. ஆ ஆ அப்படிதான்.
ஆ ஓகேவா?
ஆ. ம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு, இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க ஒரு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம்.
இன்னும் கூட முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடியே வா.
இரு
ஆ ம் வா வா வா. ஆ.
இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, புரட்டாசி பதினொன்று. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் மாங்கால் மாங்கால் வை குளமந்தை குளமந்தை வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லும் சாலை. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் மாங்கால் வை குளமந்தை வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லும் சாலை. ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம், ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஏனந்தூர் ஏனந்தூர் வை காஞ்சிபுரம். ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஏனந்தூர் வை காஞ்சிபுரம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்ற சபா நடைபெறும் இடம் பாண்டிச்சேரி அருகாமையில் ஈசிஆர் கோவணம் என்ற கிராமத்தில் பதின் பன்னெண்டு நாள் நாடகம் நடைபெறும். அனைவரும் வருகை, ஆதரவு தருகை. ரஜினிமுருகன் டீ ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்துக்கு ரஜினிமுருகன் டீ சூடாவி பருக சப்ளை ஆகும். நன்றி. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பாய். நாளை சந்திப்போம்.